السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله والشكر لله نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، قال الله تعالى في القرآن الكريم وفي الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. إنما الصدقات للفقراء والمساكين والعاملين عليها والمؤلفة قلوبهم وفي وفي الرقاب إلى آخر الآية. صدق الله العلي العظيم. புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டுமே உண்டாகட்டுமாக. சலாத்தும் சலாமும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களின் அடிச்சுவற்றை அடிபெறலாமல் பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியன்கள், தபா தாபியன்கள், நாதாக்கள், ஷஹதாக்கள், மேலும் இங்கே அமர்ந்திருக்கும் நம் அனைவரின் மீதும் என்று நிலவட்டுமாக. இன்று நம்மில் சிலர் ஜகாத்தை ஜகாத்தின் முறையை செய்து கொண்டு நல்ல முறையில் செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆனால் நம்மில் பலருக்கு ஜகாத்தை பற்றிய ஒரு எண்ணமே இல்லை. ஜகாத்தை எவ்வாறு கொடுக்க வேண்டும் என்ற எண்ணமே இல்லை. ஜகாத்தை பற்றிய ஒரு விழிப்புணர்வே இல்லை. அன்பிற்குரியவர்களே, இந்த ஜகாத்தை பற்றி நாம் அறிந்து கொள்வது நம்மின் மீது கடமையாகும். யாருக்கு ஜகாத் கொடுக்க வேண்டும், யாருக்கு ஜகாத் கொடுக்கக்கூடாது, எப்படி கொடுக்க வேண்டும், எப்படி கொடுக்கக்கூடாது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஒரு காஃபிர், அந்த காஃபிருக்கு தர்மம் செய்யலாம், சதக்கா செய்யலாம், ஆனால் அவருக்கு ஜகாத் தரக்கூடாது. நம்முடைய தந்தை, நம்முடைய தாத்தா, நம்முடைய வம்சத்தின் மூத்தோர்கள், அவங்க யாருக்குமே ஜகாத் தரக்கூடாது. அதே போல் நம்மின் வாரிசுகள், அதாவது நம்முடைய மகன், நம்முடைய மகன்களின் மகன், நம்முடைய பேரன், கீழ்நிலையிலே செல்லும் இந்த வாரிசுகளுக்கும் ஜகாத் கொடுக்கக்கூடாது. கணவன் மனைவிக்கும் மணவன் கணவனுக்கும் ஜகாத் கொடுக்கக்கூடாது. இவைகளெல்லாம் ஜகாத்திலே எப்படியெல்லாம் வழங்கப்பட்டாலும் பொருளாதாரம் நல்ல நிலைக்கு வரும் என்று நம்முடைய ரப்பு அல்லாஹ் யோசித்து எடுத்த முடிவாகும். கடன் என்பது ஜகாத்தில் கழியாது. சில பேர் இப்படியும் நினைப்பதுண்டு, என்னப்பா இவன் காசே தரமாட்டேங்கிறான், அந்த காசு தராதனால அந்த காசு என்ன பண்ணிடலாம், ஜக்காத்தா ஆக்கிடலாம் அப்படின்னு சில பேர் நினச்சிக்குவாங்க. ஆனால் அந்த அது ஜக்காத்தை ஏற்றுக்கொள்ளப்படாது. ஜக்காத் யார் யாருக்கு கொடுக்கலாம் என்று அல்லாஹ் தாலா கூறி காட்டுகிறான். இன்னம ஸதகாத்து லில் ஃபுகராஇ வல் மசாக்கீன் வல் ஆமிலீன அலைஹா வல் முஅல்லஃபதி குலூபுஹும் வஃபிர் ரிகாப் வல் காரிமீன வபி வஃபி சபீலில்லாஹி வபினிஸ் சபீல் என்று எட்டு நபர்களை அல்லாஹ் தாலா கூறி காட்டுகிறான். இந்த ஆயத்தில் முதலில் கூறியுள்ள இரண்டு நபர்கள் இன்னம ஸதகாத்து லில் ஃபுகராஇ வல் மசாக்கின், இந்த ஃபுகரா மசாக்கின் இந்த இரண்டுக்கும் ஒரே அர்த்தம்தான். அதாவது ஏழை. ஆனால் தஃசீர்கள் சொல்வார்கள், ஃபகீர் என்பவர் அவரிடம் முற்றிலும் செல்வமே இருக்காது. ஆனால் மிஸ்கீன் என்பவர் அவருக்கு போதுமான செல்வம் இருக்காது, ஆனால் ஏதோ ஒரு சிறிதளவு இருக்கும் என்பதாக தஃசீரில் கூறி காட்டுகிறார்கள். மூன்றாவதாக, ஜக்காத்தை எவர்கள் நம்மிடம் வசூல் செய்வார்களோ அவர்களிடம் ஜக்காத்தை கொடுக்கலாம். நான்காவது, எவர்கள் வேறு மதத்திலிருந்து நம்முடைய இஸ்லாமிய மார்க்கத்துக்கு புதிதாக வருவார்களோ அவர்கள் நம்முடைய மார்க்கத்தை மனதார விரும்புவதற்காக அவர்களுக்கும் ஜக்காத் கொடுக்கலாம். ஐந்தாவது, அடிமைகள். அடிமைகள் என்று சொன்னால் அன்றைய காலத்தில் அடிமைகள் இருந்தார்கள், அதனால் அடிமைகள் என்று சொல்லப்பட்டது. ஆறாவது, கடனால் யார் சிரமப்படுகிறார்களோ அவர்களுக்கு. ஏழாவது, அல்லாஹ்வுடைய பாதையில் இருப்பவர்கள். அதாவது அல்லாஹ்வுடைய பாதை என்று சொன்னால் இஸ்லாமிய மார்க்கத்தில் இஸ்லாமுடைய மார்க்கத்தை, இஸ்லாமுடைய இல்மை எவர்கள் கற்றுக்கொண்டிருக்கிறார்களோ, இஸ்லாமிய மார்க்கத்துக்காக எவர்கள் உழைக்கிறார்களோ அவர்களுக்கு தருவதாகும். இறுதியாக எட்டாவதாக சொல்லப்பட்டது பயணிகள், அதாவது வழிப்போக்கர்கள், பயணத்தில் தன் செல்வத்தை இழந்தவர்கள். இந்த எட்டு தேவையுடையவர்களுக்குத்தான் ஜகாத் என்று பொருளாதார பிரிவு உருவாக்கப்பட்டுள்ளது. அடுத்ததாக எந்தெந்த பொருளுக்கெல்லாம் ஜகாத் கொடுக்க வேண்டும்? இஸ்லாம் நான்கு பொருட்களை கூறுகிறது. தங்கம், வெள்ளி, வியாபார பொருட்கள், விளைச்சல், கால்நடை. முதலாவதாக தங்கம் வெள்ளியை பார்த்தோமேயானால் தங்கத்தின் மதிப்பில் எண்பத்தி ஏழரை கிராம், அதாவது ஏறத்தாழ பத்தே முக்கால் கிராம், பத்தே முக்கால் பவுன் யாரிடம் இருக்குமோ அவர் ஜகாத் கொடுக்க வேண்டும். வெள்ளியில் பார்த்தோமேயானால் ஆறுநூற்றி பதிமூணு கிராம் வெள்ளி, அது யாரிடம் இருக்கிறதோ அவர் ஜக்காத் கொடுக்க வேண்டும். ஒரு பவுன் என்பது இன்றைய இன்றைய காலத்தில் அறுபத்தைந்தாயிரத்தி எட்நூற்றி நாற்பது ரூபாய் ஆகும். இந்த அறுபத்தைந்தாயிரத்தி எட்நூற்றி நாற்பது ரூபாயை பத்தே முக்கால் பவுனை கணக்கிட்டால் ஏழு லட்சத்தி ஏழாயிரத்தி எட்நூறு யாரிடம் இருக்கிறதோ அவர் இன்று ஜக்காத் கொடுக்க வேண்டும். அதே சமயம் வெள்ளியில் பார்த்தோமேயானால் இன்றைய நிலையில் ஒரு கிராம் வெள்ளி நூற்றி பத்து ரூபாய் ஆகும். அந்த நூற்றி பத்து ரூபாயை அறுநூற்றி பதிமூணு கிராம் அறுநூற்றி பதிமூன்றரை கிராமுடன் கணக்கிட்டால் அறுபத்தாறாயிரத்தி இரநூத்தி பத்து ரூபாய் ஆகும். வெள்ளியின் மதிப்பை விட தங்கத்தின் மதிப்பு அதிகமாக இருப்பதினால் ஏழைகளுக்கு இலகுவாக்குவதற்காக வெள்ளியின் மதிப்பை கணக்கிடச் சொல்லி இஸ்லாம் சொல்கிறது. கணக்கிட்ட தொகையை கணக்கிட்ட தொகை வெள்ளியுடைய நிசாபை அடைந்து விட்டால் அதிலிருந்து இரண்டு சதவீ இரண்டரை சதவீதம் ஜகாத்தை கொடுக்க வேண்டும்.
அடுத்ததாக வியாபார பொருட்கள். ஒருவர் நிலத்தையோ அல்லது தன் வீட்டையோ அல்லது சில பொருட்களையோ விற்க நாடினால் அதற்கும் ஜக்காத் கொடுக்க வேண்டும். இதை ஜக்காத் கொடுக்கும்போது இந்த நிலத்தின் ஆரம்ப விலையை பார்க்கக்கூடாது, அதாவது அந்த பொருளை நாம் வாங்கிய விலையை பார்க்கக்கூடாது. நம் நாம் அந்த பொருளுக்கு ஜக்காத் கொடுக்கும் பொழுது அன்றைய விலையை பார்த்து அதில் கணக்கிட்டு அதிலிருந்து இரண்டு ச இரண்டரை சதவீதம் ஜக்காத்தை கொடுக்க வேண்டும். அடுத்ததாக விளைச்சல். விளைச்சல் என்பது ஒருவர் தன்னுடைய நிலத்தில் நிலத்தில் விளைச்சல் செய்து நன்ற நன்றான விளைச்சலை பார்த்தார்களேயானால் அவர்கள் பத்தில் ஒரு பங்கு ஜக்காத் கொடுக்க வேண்டும். அடுத்ததாக கால்நடைகள். கால்நடைகள் என்றால் ஆடு, மாடு, ஒட்டகம் போன்றவைக்கு ஜக்காத் கொடுக்க வேண்டும். இதில் பல கணக்குகள் உண்டு. அதில் சுருக்கமாக சொல்லி முடிக்கிறேன். நாற்பது ஆடுகள் இருந்தால் ஒரு ஆடு ஜக்காத் கொடுக்க வேண்டும். மேலும் முப்பது முதல் நாற்பது மாடுகள் இருந்தால் ஒரு மாடு ஜக்காத் கொடுக்க வேண்டும். ஒட்டகம் என்பது ஐந்து முதல் ஒன்பது வரை, ஒன்பது ஒட்டகம் இருந்தால் இரண்டு வயதுடைய ஆடு கொடுக்க வேண்டும். ஒரு ஜக்காத்தை ஒரு ஜக்காத்தை நாம் செல்வத்தோடு கணக்கிட்டும் மேலும் கொடுக்கும்போது ஜக்காத்துடைய நியத்துடன் இருந்தால் மட்டும்தான் அந்த ஜக்காத் கூடும். ஒருவர் ஒருத்தர் காசை கொடுத்துட்டாரு, காசை கொடுத்ததுக்கு பிறகு நீயத்தை வச்சுக்கலான்னு பார்த்தா அந்த ஜக்காத் கூடாது. நம்ம எப்போ அந்த ஜக்காத்தை கொடுக்குறோமோ அப்பயும் என்னதான் ஜக்காத்துடைய நியத்தை வைக்க வேண்டும். அப்பொழுதுதான் அந்த ஜக்காத் கூடும். ஆகையால் நாம் எதை கேட்டோமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை வல்லாஹ் ரஹ்மான் நம் அனைவரும் தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிரு தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.